மனமே.
ஆம், இன்றைய பாடுவோர் பாடலாம் நிகழ்ச்சியிலே கலையகத்திலிருந்து அருமையான ஒரு பாடலை தர வருகின்றார் தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். அவருடைய பாடலை கேட்டுவிட்டு மீண்டும் நாங்கள் நிகழ்ச்சிக்கு செல்வோம்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் வணக்கம். நான் தக்கோலம் என் ஜலநாதன் உத்திரமேரூர் என்றாலும் தற்போது ஐரோப்பா ஜெர்மனி எசன் நகர் தமிழருவி வானொலி நிலையத்திலிருந்து இந்த பாடலை பாடுகிறேன். இதற்கு வாய்ப்பளித்த திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நானும் ஒரு விலங்கை பற்றி தான் பேசி பாடப்போகிறேன். நமக்கு உதவுகின்ற காளை. ஆனால் தற்போது ஜெர்மனியில் எசன் நகரில் மாலை பாடுகிறேன், கேளுங்கள். ஓடு ஓடு காளைகளா, நல்ல ஓட்டம் ஓடு காளைகளா, ஓடு ஓடு காளைகளா, நல்ல ஓட்டம் ஓடு காளைகளா, பாரு பாரு காளைகளா, நல்ல பார்த்து போ காளைகளா, ஓடு ஓடு காளைகளா, நல்ல ஓட்டம் ஓடு காளைகளா, ஓடு ஓடு காளைகளா, நேத்து வந்தோம் சந்தைக்கு காளைகளா, சம்பா நெல்லு மணியை வித்து புட்டோம் காளைகளா, ரயிலை போல வேகங்கூட்டு காளைகளா, அழகு மயிலை போல பறந்து போ காளைகளா, ஓடு ஓடு காளைகளா, நல்ல ஓட்டம் ஓடு காளைகளா, ஓடு ஓடு காளைகளா, டிர்னா டிர்னா வீட்டுக்கு செல்லுகிறோம் காளைகளா, அங்கு விருந்திருக்கு உண்டிடலாம் காளைகளா, எதிர்பார்த்து இருப்பார்கள் காளைகளா, காலை எடுத்து வச்சு ஓட்டம் ஓடு காளைகளா, ஓடு ஓடு காளைகளா, நல்ல ஓட்டம் ஓடு காளைகளா, ஓடு ஓடு காளைகளா, ஓ ஓ வண்டி வரத பார்த்து போ காளைகளா, என்றும் சண்டித்தனம் செய்யாதே காளைகளா, எந்த நிலை வந்தாலும் காளைகளா, என்றும் வந்த நிலை மாறாதே காளைகளா, ஓடு ஓடு காளைகளா, நல்ல ஓட்டம் ஓடு காளைகளா, ஒத்துமையா ஓடுகின்ற காளைகளா, வாழ்க்கை ஒத்துமையை சொல்லுகின்ற காளைகளா, பாதையத்தான் புரிஞ்சிக்கிட்டா காளைகளா, வெற்றி பாதையத்தான் அடைஞ்சிடலாம் காளைகளா, ஓடு ஓடு காளைகளா, நல்ல ஓட்டம் ஓடு காளைகளா, தூக்கந்தான் வந்திடுது காளைகளா, நான் தூங்க போறேன் பார்த்து போ காளைகளா, வீட்டுக்கு வந்ததும் தான் காளைகளா, நம்ம வண்டியத்தான் நிறுத்தி போடு காளைகளா. ஓடு ஓடு காளைகளா, நல்ல ஓட்டம் ஓடு காளைகளா. பாரு பாரு காளைகளா, நல்லா பார்த்து போ காளைகளா. ஓடு ஓடு காளைகளா, ஓடு ஓடு காளைகளா. நன்றி, வணக்கம். இதை இந்த பாடலை எழுதி இசையமைத்து பாட முயற்சித்து பாடி வழங்கினேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர். இருப்பினும் தற்போது ஐரோப்பா எசன் நகர் தமிழருவி வானொலி நிலையத்திலிருந்து இந்த பாடலை பதிவு செய்தேன். நன்றி, வணக்கம்.
ஆம், இன்று விலங்குகளை பற்றிய ஒரு பாடலை கேட்டிருந்தார் திருமதி கிரிஜா ராஜசேகர். அந்த வகையிலே காளைகளை பற்றி அருமையாக ஒரு பாடலை தந்தீர்கள் ஐயா. கலையத்திலிருந்து மிகச் சிறப்பாக இருந்தது. வாழ்த்துக்கள். மீண்டும் நாங்கள் இணைந்து கொள்வோம்.
மிக்க மிக்க மகிழ்ச்சி.
நன்றி, நன்றி ஐயா.
நன்றி, நன்றி.
ஆம், இன்று பாடுவோர் பாடலாம் நிகழ்ச்சியிலே அடுத்து இணைகின்ற திருமதி.